சரி, கரெக்டாக இரநூறு கிராம் கறி. ஐயோ, வந்து முதல்ல கிராமத்து சமையல் சொல்லக்கூடாது. கிராமத்து சுக்கா வறுவல் செய்ய போகிறேன் சிக்கனில்.
ம்.
இப்போ வந்து இரநூறு கிராம் கறி எடுத்திருக்கேன். ஒரு பத்து கிராம் பெருஞ்சீரகம் எடுத்திருக்கேன். ஒரு அஞ்சு ஆறு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன்.
ம்.
கொஞ்சம் ரெண்டு சில்லு தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு ஐம்பது கிராம் வெங்காயம் எடுத்திருக்கேன். நாட்டு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன்.
ம்.
இப்போ இவ்வளோத்தையுமே வறுத்து எண்ணெய் விடாமல் வறுத்து மிக்சியில் திரிக்கணும்.
ம்.
திரித்து வச்சுட்டு சமைக்க கறியை ரெடி பண்ணுவோம்.
சரி.
என்ன
ம்.
சூப்பர். கொஞ்சம் நான் வத்தலை காஞ்ச மிளகாயை வறுக்கேன். வேணுங்கிறவங்க எண்ணெய் வேணால் விட்டு வறுத்துக்கிடலாம், இல்லை வெறுமனையாகவே வறுத்துக்கலாம். இதை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். இப்போ சோம்பு வறுத்து வறுத்து எல்லாத்தையுமே காஞ்ச மிளகாயும் சோம்பையும் மிக்சியில் திரிச்சிருவோம்.
சரி, போடுங்க.
இப்போ நான் காஞ்ச மிளகாய் போடுறேன். அடுத்தால சோம்பு போடுறேன். இதை கொஞ்சம் திரிச்சிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் வெங்காயம் போடுவோம். இப்போ அடுத்தால தேங்காயை போடுவோம். அடுத்தால வெங்காயம், கொஞ்சம் சின்ன சீரகம் கொஞ்சம் போட்டால் போதும். போட்டு இதையும் சேர்த்து திரித்து எடுத்துருவோம். நல்லா திரித்து எடுத்தாச்சு. இப்போ அடுப்பில் வதக்க ஆரம்பிச்சுவோம். நான் வந்து இது சிக்கன் வந்து கொஞ்சம் சூடு அப்படிங்கிறதுனால நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இல்லாட்டி நான் இப்போ நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். சரியா? தேங்காய் எண்ணெய் ஊற்றினா உடம்புக்கு நல்லது. கொஞ்சம் சிக்கனுக்கு சூட்டுக்கு இது நல்லதுங்கிறதுனால நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன்.
என்ன அது சூடானதும்
தேங்காய் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கறியை போட்டு வதக்கணும். இப்போ தேங்காய் எண்ணெய் சூடாயிட்டு நான் கறியை போடுறேன். சரியா?
போடுங்க போடுங்க.
அதோட உப்பு சேர்த்துக்குவோம். நான் கல் உப்பு சேர்த்துருக்கேன், நீங்களும் கல் உப்பு சேர்த்துக்கோங்க.
இது எவ்வளோ நேரம் வேகணும்?
இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா கறி வேகட்டும். தண்ணி ஊற்றக்கூடாது, எண்ணெயிலே நல்லா வேகணும். வேகட்டும், இன்னும் கொஞ்சம் வேகணும். சரியா?
ம், போட்டு போட்டு.
இன்னும் கொஞ்சம் நல்லா வேகணும், இன்னும் கொஞ்சம் வேகணும். இப்போ வந்து தேங்காய் மசாலாவை போடுவோம். சரியா? வத்தல் ஒரு நாலு. மசாலாவில் தெரியணும்ல.
தாளிக்கணுமா இனிமே?
ஆமாம், எடுத்து
இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாமா?
ஆ இப்போ எண்ணெய் ஊற்றிடுவோம். எண்ணெய் ஊற்றியாச்சு. இன்னும் கடுகு போடுவோம். கடுகு நல்லா பொரிஞ்சு பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் போடுவோம். கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு நம்ம வெங்காயத்தை போட்டுருவோம்.
பொன்னிறமாக வறுக்கணுமா இதை?
ஆ பொன்னிறமாக வறுந்ததுக்கப்புறம் இப்போ கருவேப்பிலை போட்டுப்போம். பாத்திரத்தில்.
ம்,
இப்போ வந்து நம்ம சுக்கா வறுவல், சிக்கன் சுக்கா வறுவல் கிராமத்து முறையில் செஞ்சு ரெடி பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாப்பிட நல்லா ருசியாகவும் இருக்கும், சாம்பாருக்கும் நல்லாயிருக்கும், ரசத்துக்குமே நல்லாயிருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். என்ன சொல்லணும் அதுக்கப்புறம்
அவ்வளோதான்.
செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்டியாக இருக்கும்.
இரநூறு கிராம் கறிக்கு ஐம்பது கிராம் வெங்காயம் உரிச்சிட்டு இருக்கேன்.
ம்.
வேறு என்ன சொல்லணும்? அதுக்கப்புறம் அந்த அதான் அந்த மசாலாவெல்லாம் எடுத்து வச்சுட்டு சொல்லணும்.
ஆ, இது
இப்போ இதை உரிக்கிறத எடுத்துட்டல்ல வச்சிக்க.
ம்.
இப்போ இப்போ வந்து நான் வந்து கிராமத்து சுக்கா வறுவல் பண்ண போகிறேன்.
ம்.
வேற என்ன சொல்லணும்?
தெரியுமே, சும்மா தெரியும்.
ஐயையோ ஏட்டி வேண்டாட்டி, ஓட்ட பல்லும் கிட்ட பல்லும் காட்டி.
அப்புறம் கே
ஐம்பது கிராம் இருக்குமான்னு பார்த்துடல வெங்காயம்.
எடுக்கியா சொல்லலையா?
எடு
இரநூறு கிராம் கறி, ஐம்பது கிராம் வெங்காயம்.
அது அங்கே போய் சொல்லு.
பண்ணிட்டேன்.
என்னடி சொல்லணும்? என்னன்னு சொல்லணும்? அது கறியெல்லாம் வச்சுக்கிட்டு சொல்லுவோம் என்ன?
இதையும் எடுக்க. என்னது?
கறி அந்த கறியெல்லாம் வச்சு நான் இப்போ கிராமத்து சமையல் சுக்கா வறுவல் இதுக்கு பேர், அது நான் செய்ய போகிறேன். வேறு என்ன சொல்லணும்?
அழகா தான்.